என்ன இருக்கிறது? இதை கூட தனமாக திறக்கலாம். ஹூரே, எனக்கு ஹப்பா பாப்பா கிடைத்து விட்டது. என்னிடமே கொஞ்சம் கொடூரமான பூச்சியுடன் ஒரு கொஞ்சம் மோசமான லாலிபாப் இருக்கிறது. அது அருவருப்பாக இருக்கிறது. அதை சாப்பிட நான் விரும்பவில்லை. இந்த கொடூரமான வேஷை ஊட்ட வேண்டும். உம் ஆம், உங்களுக்கு தேவை. சரி, நான் முயற்சிப்பேன். ஹம் யூப்ரிகன்ஸ், இது ரொம்ப சுவையாக இருக்கிறது. ஆம், இது மிகவும் அழகாக இருக்கிறது. என்ன பாடசாலை ஏற்றி ருசி ஏற்றிய பொருள் அல்ல, மிகச் சிறந்தது. நீங்கள் நன்றாயிருக்கிறீர்கள் என்பதை நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மற்றும் நான் என் போன்ற சுவையை பாடசாலை ஏற்றியாக வைத்திருக்கிறேன். நான் கண்டிப்பாக ஒரு சுவையான மூங்கில் குறிகாட்டி மூலம் பூக்களை. இவ்வளவு நீளம், இவ்வளவு இனிமையானது. மிகச் சிறந்த சுவை பொருள். ஹபா பாபாவை நேசிக்கிறேன். மிக சிலிர்க்க வைக்கும் ஒன்று நீல நிறத்தில் உள்ளது. சுவையாக இருக்கிறது. ஏதோ தவறாக இருப்பது போல தெரிகிறது.
நான் இருக்கிறேன்.
என்ன ஒரு ருசியான அற்புதமான கம்பு மற்றும் மகிழ்ச்சி. இப்போது பபிளை ஊதணும். அது அருவருப்பானது. ஓ தோழி, பாருங்கள் என்ன நடந்து வருகிறது. ஒரு உண்மையான மடகாஸ்கர் கொசுவான் இருக்கிறது.
ஓ,
நீ என்ன செஞ்ச?
ஓ இல்ல, அது என் மூக்கின் மேல். என்ன? ஆம், நீ என்னை சிரிக்க வைத்தாய்.
சரி, இப்போ அதை திறக்கிறோம். என்னிடம் ஒரு சுவையான காகிதமும் ஜெல் உள்ளது.
என்னோட இருக்கும் புள்ளி விவரம் உங்களிடமும் இருக்கிறது. அருமை.
ஓ, எனது நிறம் நீலம். இது மிகவும் சுவையாக உள்ளது. நான் நீல ஜெல்லியை விரும்புகிறேன். ஆம், இது சுவையானது. நானும் எனது ஜெல்லியை சாப்பிட்டேன். இது மிகவும் இனிப்பு மற்றும் ருசிகரமாக உள்ளது. குளிர்ச்சியானது, சுவையாக உள்ளது. ஆஹா, அது சுவாரஸ்யமாக உள்ளது. அதை எப்படி பயன்படுத்துவது என எனக்கு தெரியவில்லை. எனது ஒன்றில் ஒரு அழகான முகத்தை வரைந்து பார்ப்பேன். அதற்கு கண்கள், காதுகள் மற்றும் ஒரு புன்னகை இருக்கும். மிகவும் இனிமையான காமெடி கலைஞன் உருவாகிவிட்டான். இப்போது நான் அதை சாப்பிடப் போகிறேன். ஆனால் முதலில் அதை மடி. எவ்வளவு அருமையானது இந்த பர்கிகார சாக்லேட் காகிதத்தின் பயிற்சி. இதுவும் நீல ஜெல்லியுடன் மிகவும் சாதாரணமாக பொருந்துகிறது. இது நம்ப முடியாத அளவிற்கு ருசியானதாக உள்ளது.
இதை முயற்சிக்க வேண்டுமா என்று நினைக்கிறீர்களா?
என்னிடம் ஒரு ஐடியா இருக்கிறது. இந்த காகிதத்தை மடித்து ஒன்றை செய்ய போகிறேன். சாதாரண காகிதத்திலிருந்து மட்டுமல்ல, சாப்பிடக்கூடிய காகிதத்திலிருந்தும் ஒரிகாமி செய்ய முடியும். மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன்.
இதில் நீ செம சரியாக இருக்கிறாய்.
உன்னிட்டம் பாரு, அது ஒரு வானூர்தி.
என்ன செய்கிறேன்னு ஊகிக்கிறாயா?
அது எடுத்துக்கொண்டு வருகிறது.
என்னை கடலுக்கு கொண்டு செல்.
நான் மடகாஸ்கர் செல்வதற்கு முடிவு செய்துள்ளேன். என்ன? ஐ, என்ன நடக்கிறது? ஓ, நிறுத்து, நிறுத்து.
கைவிரலை உயர்த்துங்கள். இது என்ன மகிழ்ச்சி! ஓ, என் கையில் காகிதம் இல்லை. ஆனால் நான் உங்களுடையதை எடுக்கலாம். ஓ, நான் என்ன உருவாக்கிவிட்டேன் பாருங்கள். உங்களுடன் நெடுக குறுக்கு விளையாடுகிறோம். உங்களுக்கு இதே எதிர்பார்ப்பா? நான் ஒரு குறுக்கு இட்டு விடுகிறேன்.
ஆம், இது ஒரு உண்மையிலேயே நல்ல யோசனை. நான் என் நீல ஸ்வீப்பை இங்கே போடுகிறேன்.
அதில் நான் செய்வேன். இப்படேனும்
இதுல சரி, இங்கேதானா? மற்றும் நீல நிறத்திலானது. காத்திருக்கவும், நான் வென்றுவிட்டேன். உள்ள நீ வென்றதுக்கு அப்புறம் இப்போ என்ன பண்ணிருக்கிற? நிச்சயமாக அதை உண்கிறேன்.
நீங்க என்னோட பகிர்ந்து கொள்வீங்களா?
ஆமாம், இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் தொடங்கப் போகிறேன். இல்லை, நான் தொடங்குகிறேன்.
ஆமாம் ஐயா.
என்னது?
பை.
நான் என்ன வாங்கினேன்? அதிசயமாய் சொன்னார்கள்.
இது ஒரு மை.
உம்பை நான் திறப்பேன். அவை அற்புதமான புளிப்பான மெலிதான கண்டிகள். அவற்றை சாப்பிட வேண்டும், ஏனெனில் அவை மிகவும் நகைச்சுவையாக உள்ளன. மற்றும் கள் என்ன? இந்த ஜெல்லியை மேலே ஊற்றுவேன். இதை செய்யலாம். இது வெறித்தனமாக சுவையாகவும் புளிப்பாகவும் இருக்கிறது. ஓ, என்னுடைய முகத்துடன் என்ன பிரச்சனை? நான் ஒரு சுவாரஸ்யமான சாண்ட்விச்சை தயார் செய்வேன். புளிக்கும் மென்மையான கேண்டி எடுத்து அதன் மேல் ஜெல் பரப்புவேன். மேலும் மேலும் நான் ஒரு வெறித்தனமாக இனிக்கும் மற்றும் புளிக்கும் சாண்ட்விச்சை பெறுவேன். ஓ, புளிப்பின் பரமிட் குளிர்.
சிரிப்பு.
நான் அதை பரிசமா சாப்பிடுவேன். ஆனால் இந்த புளிப்பு பைத்தியம், இது வெறுக்கத்தக்க வகையில் அருவருப்பாகவும் அதே சமயம் ரொம்ப ருசியாகவும் இருக்கு. என்ன பற்றியேனா, எனக்கு ஒரு ஸ்டார் வார்ஸ் சூப்பர் கைத்தடி கிடைச்சிச்சு. ஓ ஆமாங்க, இது ஒரு ரொம்ப ருசியான விஷயம். ஆமாம்,
S S C pre-arranged straight சதனா எளிய தேவை உண்டு.
நான் ஒரே ஒன்றை செய்யப் போகிறேன்.
நான் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சேன். சாப்பிடு சாப்பிடு. இப்ப நீ என்ன செய்வாயோ பாப்போம். ஆஹா, இது ரொம்ப சுவையா இருக்குது. நம்ப முடியல.
என் முகத்தில் என்ன பிரச்சனை?
ஓ இல்ல,
ஓ, இது மிகவும் புளிப்பு.
நான் உன்னை ஏமாற்றினேன்.
பயங்கரம்.
என்னை குறித்து என்ன நினைக்கிறீங்க? ஓ, நான் எனக்கு மார்மலேட் கண்கள் ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப அழகா உள்ளது.
நான் அதையே செய்வேன்.
இதையும் செய்து விட்டேன்.
இது மிகவும் இனிதானது.
இந்த தூளில் நேராக. அது ஒரு அற்புதமான உணர்வை தரும்.
உதடுகளில் கொண்டாட்டம் போல இனிப்பான பவுடருடன் கூடிய சுவையான மாமரலேட் தேயிலைகளின் சிறந்த இரகசியமே அது. ஆம், இது வியப்பாக சுவையாக இருக்கிறது. இது ரொம்ப குளிர்ச்சியானது. இதிலிருந்து விலக முடியாது.
ஓ ஆமாம், ஆனால் எனக்கு இன்னும் நீலபானம் இருக்கும். கடைசி சொட்டு வரை குடிப்பேன். இது மிகவும் நல்லதாயிருந்தது.
அது மிகவும் சுவையாக இருந்தது. எனக்கும் தேவை.
என்னிடம் இருக்குது பார்க்கலாம். இது ஒரு வகை இளஞ்சிவப்பு பந்துகள். இது என்ன? அவை சுவையாக இருக்குமா என்று ஆச்சரியமாக உள்ளது. நாவால் முயற்சிக்க வேண்டும். அது எப்படி எண்ணி பார்க்கலாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது மற்றும் இவ்வளவு பெரிய சுழலும் பந்துகளுக்கு ஒரு சிறப்பு பொருட்டு எனக்கு உள்ளது.
அது எவ்வளவு ருசியானது மற்றும் அழகானது.
ஓ, அது என் தொண்டையில் சிக்கியிருக்கிறது. எனக்கு உதவவும். ஓ, நான் விரைவாக செய்கிறேன். நான் உங்களை இப்பொழுது காப்பாற்றுகிறேன்.
அது உதவுவதில்லை. நான் இதை செய்வேன்.
ஆ, என் கருத்தில் அது சிறந்தது. வாங்க விளையாடுவோம்.
நான் உன்னை வென்றேன். நான் தோன்றாவேன். எனக்கு ஒரு சுபா சப்ஸ் இருக்கிறது. மிகவும் இனிப்பு. நான் இந்த சுவையை விரும்புகிறேன். ஆனால் நீல பவுடரும் இருக்கிறது. இப்போது நான் சுபா சப்ஸ் மற்றும் டாய்லெட் பவுடரை சேர்த்து முயல்கிறேன். இது புளிக்கிறது நண்பா. செம்ம குளிர் குளிர். எனது பாகை திறக்க நேரமாகிவிட்டது. வாவ், இது மிகவும் குளுகானதாக இருக்கிறது. பழையம் எண்ணுக்கென்றுதான். ஓ, இது பொருந்தவில்லை. ஓ, இது பொருந்துகிறது. அற்புதம். எனக்கே ஜெல் உள்ளது. நான் எனது வளையத்தின் மீது ஜெலை ஊற்றி இந்த சுவையானதை என் விரலிலேயே நக்குவேன். இது மிகவும் கியூட் மற்றும் ருசியானது. ஆனா இல்லை, இது புளிப்பு. இது பொதுவாக ஒரு அற்புதமான அமிலம்.
கேளு, எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை எனக்கு கொடு.
ஏன்? நீங்கள் என்ன அறிவீர்கள்? என்ன?
ஸ்விட்ச்.
சூப்பர்.
நான் உங்க பிளாஸ்டிக் கழிவறை மூடிய திறந்து அதை பயன்படுத்தி பார்க்கிறேன். சுவையான இனிப்பு லாலிபாப் உடன். வாவ், என்னால் ஒரு அமிலம் வேண்டுமா? உங்கள் ஜூவை நான் சுவைக்கிறேன். இது அற்புதமாக புளிக்கும் நண்பா. இது மிகவும் சுவையாகவும் மிகவும் புளிக்கவும் உள்ளது. அப்படியா? முதலில் யாரது? நான் உன்னுடையது அழைத்து விடுகிறேன். மெண்டோஸ், மெண்டோஸ் நல்லது. நான் எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறேன் பாருங்கள். இது மிகவும் நல்லது. மேலும் நான் எல்லா இனிப்புகளையும் உண்ணுவேன். ஆமாம், நான் அந்த மென்மையான இனிப்புகளில் மிகவும் விரும்புகிறேன்.
மற்றும் நான் உங்களுடையதை திறக்கிறேன். வா, இதுதானே அதிர்ஷ்டம்.
நான் இவை அழகான இளஞ்சிவப்பு நிற கோகா கோலா கேன்களை திறப்பேன். அப்படியே மற்றும் ஒரு குச்சியுடன்.
இது ரொம்ப ருசியா உள்ளது. இது போன்ற ஒரு தொப்பிலிருந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ரசிப்பானது.
ஓ, உம், நான் முயற்சித்து பார்க்கட்டுமா? தயவு செய்யுங்கள். இல்லை.
R R R and the Mendos Serval was stretch. Office
அம்மா, என்ன நடக்குது? இருங்க, என்ன நடந்தது? ஏன் நிக்கோலா வரல? ஹா,
நானா உண்மையில அதுல நம்பிக்கை வைச்சேன்.
பரவாயில்லை.
மர்மமான பொதானோட சவாலுக்கு வரவேற்கிறோம்.
எந்த வகையான சவால்? ஏன் நாங்கள் கூண்டில் உள்ளோம் மற்றும் ஏன் இங்கு கேமரா இருக்கின்றன?
யாராவது நம்ம பாத்துக்கிட்டே இருக்கிறாங்களா?
நாம் ஏன் கத்துறோம்? மிஷல்னா எல்லா கலக்கலும் இருக்கு. ஜூலியன், பெட்டனை அழுத்து.
இந்த மால் கொன்றாஸ்லை ஸ்டார்பக்ஸ்ல இருந்து ஒரு சுவையான பானியம் கிணற்றில் விழுந்தது. மா பகுதியில் கொட்டி வைத்து எவ்வளவு சுவையாக இருக்கிறது பாருங்கள். ஜில்லியன், இது எல்லாமே ஒழிக்கிறேன். இதனை அனுபவியுங்கள் மற்றும் மூச்சை மறக்காமல் இந்நிறைவு அலங்காரத்தையும் கவனத்தில் கொள்ளுங்கள். அலங்காரத்திற்காக மெல்லிய கொட்டி வைத்து கபல்.
அது மிகவும் சுவையாகவும் இருக்கு.
ஏய், இது உண்மையில் என்னுடையது. ஆச்சரியம். ருசி. நான் இதில் உள்ள பொத்தானை அழுத்தினால் என்ன ஆகும் என்று ஆச்சரியமாக இருக்கிறேன்.
இங்க என்ன இருக்குதுன்னு பாப்போமா? பூனை உணவு.
சாஃப்ட் ட்ரிங்க் வென்பதுக்காக நான் ஆமாம், மனம் நிச்சயமாக சிறந்தது. ஆனால் இது சுவையாகவும் இருக்கலாம். ஓஹோ, இது துனாமீனின் சுவையுடன் மழை பெய்யலாம். ஒம், நான்சி சந்தோஷமாக இல்லாமல் இருக்கிறார். நன்றி.
மற்ற ஒரு முறை நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். சரி, இப்போது ஜில்லியனின் வரிசை. திரும்பி பார்க்கவும், அங்கே உங்களை என்ன காத்திருக்கிறது என்று வியக்கவும்.
நானே இதை அழுத்துவேன்.
பார்ப்போம். ஓயா,
இதுவே எல்லோருக்கும் பிடித்த கோகா கோலா. எவ்வளவு அதிகமா உள்ளது. முழு பயிரம். உஃபோ, ஜில்லியன், கவனமாக இரு. குளிர்ந்த கல் மழை போல குளிர்பானம் உங்களுக்கு மேல் விழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு உங்களுக்கு தலையில் அடிவடி வராததை கேட்கிறேன். நீங்களும் காமெடி கலைஞன்.
சுவைக்கலாம்.
என்னிடத்தில் பூனை உணவு இருக்கிறது.
நான் பொதானை அழுத்துகிறேன். ஆம், நான் சி. நீ என்ன வாங்க போகிறாய்? வாவ், அதுதான் ஒரு ஐஸ் பிளாஸ்டர். நீ அதை பொருட்களை உறைய செய்ய பயன்படுத்தலாம். மயனஸ் ஃபார்கல் ஆஸ்திரேலியன் பிபிஆர்கள் தாக்கத்துக்காக தயாராக உள்ளது. கிரைண்டர்கள்.
ஓ வாவ், ஜம்மு பருகும் குளிர்ந்த கோலா இன்னும் சுவையாக இருக்கிறது. உண்மையான ஐஸ்கிரீம். ஜூலியன், என்னை முயற்சி செய்ய விடு. அதை வீசுவது நான் தான் இல்ல. எனவே காத்திரு. என் சூப்பர் கதிர் உங்களை பனி சிலையாக்கும். இனி உங்களை வெளிநகர குளிர் பூங்காக்களில் அலங்கரிக்கலாம்.
இதுக்கிடையில் ஜில்லியன் உரைகணமாகவே இருக்கிறார். அடுத்து அவருக்கு பொறுத்திருந்து காத்தது என்ன என்று பார். ஓ ஆமாம், நெஸ்குயிக் கோகோ. இது மிகுந்த நறுமணத்தோடு சூடாகவும், எனவே எங்கள் ஸ்னோ குவீன் ஜில்லியனை உருக்குவதற்கு சரியாக இருக்கும்.
அது வேலை செய்தது.
பாரு.
Nice chocolate show.
நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
Oh, that
சரி.
ஓஹோ. Sansi, West Launchers Fantasy Siko, Vironayum Jamatsikoyala. Jillian, படை நிறைக்கணும். மங்களை சாகதம் ரொம்ப சுவாரஸ்யமா உள்ளது. ஒவ்வொரு முறையும் புதிய அதிர்ச்சி. இப்போ என்ன காரியம் சந்திக்க போறோம்? வாவ், இவ உயர் தொழில்நுட்ப கதறிகள். ச இது சிறப்பு சேவைகளின் இரகசிய வளர்ச்சி. உண்மையான உளவாளர்களுக்கு மட்டுமே இவற்றைப் போல இருப்பது உண்டு. இவற்றை ஒரு பொழுது கடனாக வாங்கிக் கொள்வோம். சவாலுக்காக நாம் என்ன செய்வோம்? ஜிலியன், இது பிடி. தயவு செய்து கவனமாக இரு. இது ஒரு விலையுயர்ந்த பொருள்.
வாவ், இது நான் ஒரு கணினி விளையாட்டில் இருக்கிறேன் போல இருக்கிறது. ஓர் நிமிடம், இவை குறிக்குறிகள் தானே? நான் இந்த முகம் போன்ற பொத்தானை அழுத்தப் போகிறேன். ஒரு சுவையானது கிடைப்பது போல இருக்கிறது. இதற்காக தேவைப்படும் நேரம் மிஞ்சிவிட்டது.
ஜில்லியன், ஃப்ரீ கட்சால் சர்க்கரை கிராமலாத பொருட்கள் முழுவதும் உங்களுக்கு. இது ரொம்ப முறுக்கு. இப்படி ஒரு புடிச்ச அதிரடி திரைப்படத்துக்காக இதை எடுத்துக்கொண்டு திரையரங்குக்கு போக முடியுமா என்று விரும்புகிறேன். ஆனால் திரைப்படம் இல்லாமல் இருந்தாலும் உங்களிடம் ஒரு வேலை இருக்கிறது. அனைத்து பொருட்களையும் சமாளிக்க.
மியாம் மியாம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. நான் இன்னும் இன்னும் விரும்புகிறேன். இன்னொரு பட்டனை அழுத்துவோம்.
ஓ, இப்ப எதை கொண்டிருக்கிறோம்? வாவ், ஒரு பெரிய தொகுப்பு கப்பு கேக்குகள்.
பல்நிற ஸ்கிட்டில்ஸ். பாய் சிங்கர்ஸ் இருந்து அகற்றாதா? இல்லையெனில் அது மோசமாக இருக்கும். ஒப்புக்கொள்கிறேன். என்ன வருஷ பார்ப்போம். First, marshmallow. இவை சுவையானவ. ஜில்லியன், நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இப்போது நாங்கள் அனைவரும் உன் இடத்தில் இருக்க விரும்புகிறோம். எனவே அனுபவிக்க.
ஆஹா, எவ்வளவு ருசியாக இருக்கிறது! நான் இதை நாள் முழுவதும் சாப்பிட தயார். ஏய் ஜில்லியன், நான் இப்போது பொத்தானை அழுத்தலாமா? நீ ஏற்கனவே நிறைய இனிப்புகள் பெற்றுவிட்டாய். சரி, பச்சை பொத்தானை அழுத்து. நீ ஹூம், என்ன என்னிடம் இருக்கிறது?
நான் உன்னை கஷ்டப்படுத்த வேண்டாம் நான்சி, ஆனால்
ஆமா.
என்ன நடக்கிறது?
என்ன வாசனை!
என்ன நடக்கிறது?
ஆனால் இது ஃபிட்னஸ் சென்ட்ரலாக இருக்கலாம்.
ஃபாரஸ்டுக்கும் விதிவிலக்கு பெற்ற விருப்பங்கள் உள்ளன.
நன்றி.
யாருக்கோ உப்பு பிடிக்கும். ஆம், நீ திருப்தி அடையவில்லை என்பது தோன்றுகிறது. என்ன செய்ய முடியும்? நமது சவாலின் விதிகள் இந்நிலையே. எதையும் பெறலாம்.
ஜில்லியன், நீ எனக்கு பொய் சொன்னாய். அதற்காக உன் உளவு கணுக்காவிகளை பிடுங்கி விடுவேன். அவர் அவற்றை பார்த்ததென்பதுதான் ஆச்சரியம். வாவ், இடமெல்லாம் இறை குறிப்புகள் இருக்கின்றன. நான் வெளி செய்யும் ஒன்றை அழுத்துவேன். நான் இறுதியாக வீடு செல்வேன். ஏனென்று என்ன நடந்தது? என் கூண்டு ஒளிர்கிறது.
உங்களுடைய முகத்தை நீங்கள் பார்த்திருக்க வேண்டியது.
ஜில்லி, உன் முறை. ஒரு பொத்தானை தேர்ந்தெடு, ஆனால் குறிகாட்டுகள் இல்லாமல்.
நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஓஹ் ஆம், எங்களின் பிடித்த நுடல்லா. மிகவும் இனிமையாக. சாக்லேட் வாட்டர்ஃபால்ஸ் ஓரானத்தை விட இன்னும் எது சிறந்தது? இந்த செறிந்த மெலிதான பாஸ்ட் எந்த அளவுக்கு மென்மையான மார்ஷ்மல்லோக்களுடனும் நன்றாக போகும்.
ஓ ஓ my God.
ஆமாம் ஜிலியன், நீங்கள் ஏற்கனவே மிகச் சிறந்த இனிப்புகளை எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதை பாருங்கள். வாவ், அது ஒரு சாக்லேட் குளியல்.
சீலனாவுக்கு மீண்டும் அதிர்ஷ்டம்.
நான்சி உன்னை காத்துண்டிருந்தாள். ஓ இனிமை.
Yaniber Zari Beans. Yuridurachun, ருசிகள் உள்ளன. வழி அழிதலாய் ஃபர்ஸ்ட் நல்லவை அல்ல.
நீங்கள் முயற்சி செய்யாமல் ஒருபோதும் அறிய முடியாது.
வாங்க நான்சி.
மிட்டாய்.
அப்படியா? எப்படி இருக்குது? வாவ், இது மை அதிகரியமானது.
காண்டி, நான்சி, நீ எங்க இருக்கிறாய்? ஹே, திடீர்த்தோடு சென்று விட்டாயா? எனக்கு எதுவும் சொல்லலையா?
ஏய், நான்சி, நீ எங்கு மறைந்து கொண்டிருக்கிறாய்?
அது தோழியா?
இல்லை.
யாரும் என்னை பார்க்கவில்லை. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம்.
எனது மூக்கு! ஆ, நான்சி வீடு. நான் உன்னை இப்போது பிடிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்? சரி, வெளியே வா.
அது என்ன? அதுதான் திறவுகோல். ஆம், நான் இறுதியாக விடுதலையாகி உள்ளேன். இப்போது ஜில்லியன், வாங்க வாங்க, இங்கிருந்து வெளியே போய்விடலாம். பதிவு ஐயர்கள் துற்ற காமெடி.